ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்ப இன்னொரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை தெரியுமா? தாவீதுக்கு சவுலுடைய ட்ரெஸ்ஸையும் சவுலுடைய அந்த கேடகத்தையும் அடுத்து கவசத்தையும் அடுத்து சவுலுடைய பட்டயத்தையும் கொடுக்குறாங்க. அது தாவீதுக்கு என்னவா இருந்தது? பழக்கம் இல்லாத இருந்தது. நடந்து பார்த்தான். எப்பவுமே நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன வச்சு சொல்றேன், கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் கொடுத்திருப்பாரு, உங்களுக்கு ஒரு டேலண்ட் கொடுத்திருப்பாரு, உங்களுக்கு ஒரு வே பிக்ஸ் பண்ணிருப்பாரு. அதுல தான் நீங்க போகணும். இன்னொருத்தருடைய டேலண்டோ இன்னொருத்தருடைய ஷேடோவோ இன்னொருத்தருடைய வேவோ ஒரு நாளும் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. நமக்கு நிறைய ரோல் மாடல்ஸ் இருக்கு, நம்ம எடுத்துக்கணும். அவங்கள நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம், அவங்க கிட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிறோம். ஆனா நாம் அவர்கள் அல்ல, நாம் வேற. கர்த்தர் அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு இருக்கிறார். நீங்க பாருங்க, யூனிக்னஸ் ஒண்ணு இருக்கு. என்னதான் யோசுவா மோசேக்கு பின்னாடி போய்கிட்டே இருந்தாலும், மோசேயை போல உன் கூட இருப்பேன்னு கர்த்தர் சொன்னாலும், மோசேயின் அழைப்பு வேறு, யோசுவாவின் அழைப்பு வேறு. ஒரு நாளும் யோசுவா மோசே ஆக முடியவே முடியாது, மோசே யோசுவா ஆக முடியாது. நீங்க பைபிள் அப்படி ரெண்டு பேரை காட்டுங்க பார்ப்போம், ஒரு இன்னொரு ஆள் இன்னொரு ஆளையும் காட்டுங்க பார்ப்போம், கிடையவே கிடையாது. ஆண்டவர் ஒருத்தரை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்னஸ் வச்சிருக்கிறார். அதுல தான் அவங்க நடக்கணும், அதுல தான் அவங்க சக்சஸ் பண்ணணும். சவுல் இதே கத்தி, இதே கவசம், இதே காரியங்களை போட்டுக்கிட்டு தான் கோலியாத்துக்கு பயந்துகிட்டு உட்கார்ந்துருந்தான். எல்லாத்தையும் அவனும் போட்டிருந்தான். அதை போட்டுக்கிட்டு தான் என்ன பண்ணிட்டு இருந்தான்? பயந்துட்டு உட்கார்ந்தான். இப்ப சவுல் சொல்றான், இதை நீ போட்டுக்கப்பா, நீ தான் தைரியமா பேசுறிய. இவனுடைய தைரியம் அந்த கவசத்தில் இல்லை, கர்த்தரிடத்தில் இருக்கிறது. இன்னொருத்தருடையதான பேட்டர்ன் உங்களுக்கு ஒரு நாளும் ஒத்து வராது. உங்களுக்கு ஒண்ணு தெரியணும் எப்பவுமே, கர்த்தர் எனக்கு ஒண்ணு வச்சிருக்கிறாரு, அதுல தான் நான் போகணும். கர்த்தர் ஒன்ன கூப்பிட்டது காரணம் வேற. நம்ம அத்தனை பேரும் ஒருத்தரை மாதிரி வேணா மாறலாம், ஒரே மாதிரி மாறலாம். யார் மாதிரி தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை போல அவரை மாதிரி மாறலாம். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி கர்த்தர் அழைத்தார். நம்ம எல்லாம் காட்ஸோட இமேஜுக்கு மாறலாம், வேற யாருடைய இமேஜுக்கும் மாறாதீங்க. இன்னொரு ஆளை மாதிரி இருக்கிறதுக்கு கர்த்தர் உங்களை கூப்பிடவே இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறதுக்கு தான் கூப்பிட்டாரு. நான் ஒரு நாள் ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டவரே, மார்ட்டின் லூத்தருடைய இந்த ஹிஸ்டரி எல்லாம் படிச்ச போது சிக்ஸ்டீன்த்